வேகலையா? சூப்பர்.
மழை வேற வருது, மழை வேற வருது. கொடை போடு.
இது பேர் என்னண்ணா அது?
panagkilangu.
panagkilangu. ஓ, இது முடிச்சுட்டு 3 மணிக்கு போவாங்க.
3 மணிக்கு போயிட்டு இந்த மட்டை வெறும் எடுத்து வந்து அடுக்கிட்டு வீட்டுக்கு 5 மணிக்கு தான் போவோம்.
அப்ப சின்ன வயசுல இருந்து இந்த வேலை தான் பாட்டி.
அவங்க தாத்தா விட்டு சீக்கிரம் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டாரு, ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டாரு. ஒரு பொண்ணோட நின்னுச்சு, இதுவும் தனியா இருக்குது, தனியா சாப்பாடு செஞ்சு சாப்பிடுது.
நொங்கு வெயில் டைம்னா நொங்கு.
வெயில் டைம்ல நுங்கு. நுங்கு, இளநீர், தேங்காய்.
வருஷத்துக்கு 2 லட்சம் லீஸுக்கு எடுத்து ஆள் போட்டு வெட்டி.
ஆமா, ஆளை போட்டு ஒரு நாளைக்கு 1500 ரூபாய்.
அவங்களுக்கு கூலி.
கூலி 1500 ரூபாய் போட்டு வெட்டி சாப்பாடு மூணு வேளை சாப்பாடு போட்டு.
அவங்களுக்கு?
ஆமா. அப்படிதான் அந்த கல்பாக்கத்துல போயிட்டு வரோம்.
என்ன எடுத்துட்டு வர்றீங்க?
அந்த பனைமரம் ஏறுறோம்.
ஓ, ஏறுறவங்கள அவங்க
ஆள் வந்துட்டு இந்த 45 நாள் ஒரு அமௌண்ட் ஆகும். ஒரு 50,000 ரூபாய், 60,000 ரூபாய் அவங்களுக்கு கூலி வரைக்கும் ஆகும்.
கூலி.
அதை கொடுத்துட்டு மூணு 50 ரூபா, 50 ரூபா. பச்சை கிழங்கு. ஹவுஸ் 1 ஹவர் இப்போ தான் போட்டுருக்காங்க.
அவங்க 45,000 ரூபாய் அவங்களுக்கு. ஒரு மாசத்துக்கு கணக்கு.
ஆ, அதான் ஒரு நாளைக்கு 1500.
1500 ரூபாய் ஒரு மாசத்துக்கு.
வந்துரும்.
ரெண்டு பேர் அந்த மாதிரி போட்டாலே.
ஆமா, சாப்பாடு அவங்க வெட்டி எடுத்து இங்க போடணும். கூட ஆயா வியாபாரம் பண்ணணும் கழிக்கும்.
இது எல்லாமே தனியா பண்றாங்களா அவங்க?
ஆமா, யாரும் அவங்க பேரன் பேத்தி யாருமே ஹெல்ப் கிடையாது. அந்த மாதிரி சாப்பாடு கூட செஞ்சு இப்போ இன்னைக்கு டீ போட்டு பேக்ல எடுத்து வந்துடும். எப்பயுமே டெய்லியும் டீ கூட வாங்காது. நீ கோயம்பேடு போயிருக்குல்ல, அதனால டீ வாங்குது.
அவங்க போயிட்டு இருந்தாங்களா காலையில இப்ப?
காலைல கோயம்பேடு போயிட்டு வந்தது.
இப்போ டெய்லியும் டெய்லியும் சுறுசுறுப்பா தான் இருப்பாங்க.
ஆமா, ஆக்டிவா இருக்கும். அது சொல்லும், எனக்கு காது கேட்கல, வீட்டுல உட்காந்து பேசினா நம்மளுக்கு காது கேட்கல, நம்மள பத்தி கிண்டல் பண்ணுவாங்க, ஏன் அங்க உட்காரணும், இங்க வந்தா எனக்கு 10 ரூபா கிடைக்குது இல்ல அப்படின்னு.
நல்லா கத்துக்கணும் நிறைய பேர் அப்ப இதெல்லாம் பார்த்து. நீங்க பேரனா?
பேரன் கிடையாது, தெரிஞ்சவங்க. எங்க அம்மா கூட, எங்க அம்மா அவங்க ஒண்ணா வியாபாரம் பண்ணாங்க. இப்ப இன்னைக்கு லீவு நான் வந்தேன், சரி, கஷ்டப்படுதுன்னு ஹெல்ப் பண்ணேன்.
உங்க பேருண்ணா?
பாலா.
சூப்பர்ண்ணா. இப்போ உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்றீங்க, அதான் டீ எடுத்து வந்து கொடுத்தாங்களா கையில?
ஆமா, நான் வேணாம்னு சொன்னேன், இப்ப சாப்பிட்டு வந்தேனே. குடி.
சரி, ஓகே, அதை அவிக்கட்டும். அவிச்சோடனே
சரி, நீங்க வாங்க, 1 ஹவர் கழிச்சு வாங்க.
மத்த வேருங்கல்ல. மாட்டினா அடியில கோண கோணையா.
கோண கோணையா இருக்குமா?
வா, வந்து பாரு, வந்து பாரு, வா.
அது என்ன நார்ல பார்ப்பாங்களா தண்டுல?
அது அந்த கொத்து வருது பார்த்தீங்களா?
குருத்து, ஆ.
அது முனையில அது நல்லா
இன்னும் வேகணுமா?
உங்களுக்கு வேக
இருக்கா? கொஞ்ச நேரம் ஆகணும்.
ஆ? ஒரு 5 நிமிஷம் ஆகணும். ஆ? பத்தி ஒரு
எவ்வளோ? ஒன்று 2 ரூபா கூட 5 ரூபா என்னப்பா? நாலு கொடுமா. நாலு கொடுங்க. 5 ரூபான்னா கூட என்னாச்சு? 4 ரூபா இதான்.
குடியா. கொடுங்க. இன்னும் ஒண்ணு கொடுங்க.
50 ரூபா.
இன்னும் ஒண்ணு.
நான் போறேன்.
போறியா?
போறேன். டிஃபன் கொஞ்சம் தான் போட்டு.
இதெல்லாம்
இப்பதான் அடுப்பு பத்த.
11:15 தான். 12 ஆயிடுச்சு, 12:05 ஆயிடுச்சு. அது வித்து 2 ஹவர்ல வித்துரும்.
வித்துடும், அது வித்துடும். சரி, போயிட்டு வா. பராம ஏண்டா, எங்கடா கழுங்க?
விட்டுச்சு, இப்போ 11 கிலோ விட்டுச்சு.
நான் தான் இந்த பாரு, நான்.
பச்சை.
நல்லா கிழங்கு நல்லா ஆகும். பள பளன்னு.
கட்டி கொடுங்க.
பச்சை 50 ரூபா.